ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க போகிற தேர்தல், நான் இளைஞர்களுக்கு சொல்லுவேன், இயக்க தோழர்களுக்கு சொல்லுவேன், கூட்டணி கட்சியில் இருப்பவர்களுக்கு சொல்லுவேன், இது எப்பொழுதும் வந்து போகிற சராசரி தேர்தல் அல்ல, இது ஒரு தத்துவ போர். இந்த கூட்டம் முடிந்து நாம் அனைவரும் கலைந்து செல்கிற போது புதிதாக பத்து இளைஞர்கள் இந்த இயக்கத்தில் நம்மை நோக்கி வருவார்களானால் அதுதான் இந்த கூட்டத்தின் வெற்றி என்று நான் கருதுவேன். எங்கள் இயக்கத்தை, எங்கள் தலைவர்களை, எங்கள் சாதனைகளை, பெருமைகளை, கொள்கைகளை, லட்சியங்களை பேசவே எனக்கு நேரம் போதாது என்கிற போது அடுத்தவர்களை பற்றி பேசவா எனக்கு நேரம்? அவசியம் இல்லை. நான் ஒரு மணி நேரம் பத்து நிமிடம் பேசியிருக்கிறேன், எழுபது நிமிடம் பேசியிருக்கிறேன். இந்த எழுபது நிமிடத்தில் நல்லவர்களை பதில் சொல்லுங்கள், நாட்டு மக்களை பதில் சொல்லுங்கள். யாரையாவது தரக்குறைவாக பேசினேனா? கீழ்த்தரமாக விமர்சித்தேனா? எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேசினேனா? இல்லை. ஏன் தெரியுமா? நான் அண்ணா அறிவாலயத்தில் இருந்து வருகிறேன். பேசுகிறவன் Trichy Siva அல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிரதிநிதி. ஆக இன்றைக்கு தேர்தலுக்காக, பதவிக்காக அவர்கள் வந்து பேசலாம், நாங்களும் உங்களுக்கு ஆதரவு என்று வேஷம் போடலாம். ஆனால் எங்கே சட்டம் நிறைவேறுகிறதோ அந்த மன்றத்தில் துரோகம் செய்த கட்சி அதிமுக. தலைவர்கள் என்று யார் வேண்டுமானாலும் வரலாம். எங்களை பொறுத்தவரை இந்த உலகத்தில் அண்ணாவுக்கு நிகரான ஒரு தலைவனும் இல்லை, அறிஞனும் இல்லை, பொறுமைசாலியும் இல்லை, எளிமையான தலைவனும் இல்லை.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நாம் எடுத்து வைக்கிற கருத்துக்கள் இது நாள் வரை நம்முடைய இயக்கத்தை சரிவர யாராவது புரிந்து கொள்ளாமல் இருந்தால், இந்த இயக்கத்தினுடைய நீண்ட நெடிய பயணத்தினுடைய சாதனைகளை அனுபவித்தும் அதற்கான தியாகங்களை அறிந்து கொள்கிற வாய்ப்பு இல்லாமல் இருந்தால், இன்றைக்கு பேசுகிற இந்த விளக்கங்களின் மூலம் அவர்கள் நம்முடைய இயக்கத்தின்பால் திரும்புவதற்கு துணையாக இருக்கும் என்பது என் எதிர்பார்ப்பு. இது தேர்தல் வாக்கு சேகரிக்கிற கூட்டம் அல்ல. இந்த கூட்டம் முடிந்து நாம் அனைவரும் கலைந்து செல்கிற போது புதிதாக பத்து இளைஞர்கள் இந்த இயக்கத்தில் நம்மை நோக்கி வருவார்களானால் அதுதான் இந்த கூட்டத்தின் வெற்றி என்று நான் கருதுவேன். இது படைக்கு சிப்பாய்களை சேர்க்கிற முயற்சியை தவிர தேர்தலுக்கு வாக்கு சேகரிப்பது இன்னும் கொஞ்சம் நாட்கள் கழித்து இருக்கிறது. எதற்காக சிப்பாய்கள் நமக்கு தேவை என்றால், திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இந்த பேர் இயக்கம் இந்த நாட்டில் இருக்கிற பல்வேறு அரசியல் கட்சிகளில் இன்னொரு கட்சி என்பது அல்ல, இது ஒரு பேர் இயக்கம். இது தோன்றியதற்கும் காரணம் உண்டு, வளர்ந்ததற்கும் வரலாறு உண்டு, சாதித்தவைகளுக்கும் நாம் நிறைய சான்றுகளை விட்டு வைத்திருக்கின்றோம். எல்லா கட்சிகளுக்கும் கொடிகள் உண்டு, எல்லா கட்சிகளுக்கும் பெயர்கள் உண்டு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த இயக்கத்தை அறிஞர் அண்ணா அவர்கள் உருவாக்குகிற போது பெயரிலும் ஒரு கேள்வி வந்தது, கொடியிலும் சில பேருக்கு சில ஐயங்கள் வந்தன. திராவிடர் கழகம் என்ற சமுதாய சீர்திருத்த இயக்கத்திலிருந்து பிரிந்து ஒரு அரசியல் இயக்கத்தை தொடங்குகிற போது திராவிடர் முன்னேற்ற கழகம் என்று வைக்காமல் ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் என்று பெயர் வைக்கிறீர்கள் என்று அண்ணாவிடம் கேட்டார்கள். அதற்கு அண்ணா சொன்ன பதில், திராவிடர் கழகம் என்பது திராவிடர்கள் உலகமெங்கிலும் எங்கு வாழ்ந்தாலும் அவருடைய உரிமைகளுக்காக, அவருடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக குரல் கொடுக்கின்ற அமைப்பு. ஆனால் நம்முடைய கட்சி என்பது திராவிடம் என்ற இந்த பூகோள பகுதிக்குள்ளே வாழ்கிற எல்லா தரப்பு மக்களுக்கும் பாடுபடக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கும் என்கிற போது இங்கே இன வேற்றுமை இல்லை, சாதி வேற்றுமை இல்லை, மத வேற்றுமை இல்லை, மொழி வேற்றுமை இல்லை, இந்த மண்ணில் வாழ்கிற அனைவருக்குமான இயக்கம் என்று சொன்னதைத்தான் இன்றைய தமிழக முதல்வர் தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் என்று சொல்லி எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லுகிறார். எல்லோருக்கும் என்றால் இங்கே இருக்கிற எல்லோரும் சமம், இதிலே உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லை. எல்லாம் என்று சொல்லுகிற போது ஒருவருக்கு என்னவோ அதுதான் மற்றவர்களுக்கும் என்று சொல்லுகிற போது சமத்துவம் என்பது ஓர் ஆட்சி நடைமுறைப்படுத்துகிற திட்டங்களில் எல்லோருக்கும் என்பதாக வந்து சேருகின்றது. நான் மறுபடி இங்கு திரண்டிருக்கக்கூடிய கூட்டத்தில் இயக்கத்திற்கு அப்பாற்பட்டவர்களுக்கு சொல்லுவேன், மேடையில் இருக்கிற என்னோடு சிறையில் இருந்த அண்ணன் ராஜகோபால் தொடங்கி தம்பி ரமேஷ் பாபு, கதிரவன், செந்தில், இன்னும் ஏராளமானவர் இருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் இருக்கிறார்கள். நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக எனக்கு பழக்கம் உண்டு. ஆனால் இவர்கள் யாரும் என்ன ஜாதி என்று இதுவரை நான் தெரிந்து கொள்ள முயன்றதும் இல்லை, தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. சாதியை கேட்டு பக்கத்தில் உட்கார் என்று சொன்னதையோ உட்காராதே என்று சொன்னதையோ முறியடித்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடையில் நின்று பேசுகிறேன். டெல்லிக்கு செல்வோமேனால் எல்லா திசைகளிலிருந்தும் அங்கே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உண்டு. எல்லோருடைய பெயருக்கும் பின்னால் ஒரு ஜாதி அடையாளம் இருக்கும். ரெட்டி என்பார்கள், ராவ் என்பார்கள், முகர்ஜி, பானர்ஜி, சட்டர்ஜி, யாதவ், சர்மா என்றெல்லாம் பெயர்கள் இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து செல்லுகிற நமக்கு மட்டும் வெறும் பெயர் மட்டும்தான் என்று சொன்னால் அதுதான் இந்த இயக்கத்தின் சாதனை. என்னை பொறுத்தவரை நான் Trichy Siva, என் மண்ணுக்கு நான் அடையாளம் தேடுகிறேன். டெல்லியில் மட்டுமல்ல, ஐநா மன்றத்திலும் நான் Trichy Siva தான்.
ஆக மண்ணுக்கு மரியாதை, நம் நாட்டுக்கு பெருமை என்று சொல்லுகிற போது, சாதி பெயர் சேருகிற போது ஒருவரை இனங்காண்கிறார்கள். ஓ, இவர் அவரா, நம்மை சார்ந்தவரா, நமக்கு மேலானவரா, கீழானவரா, இவரோடு நெருங்கலாமா என்ற அடையாளத்தை தகர்த்தெறிந்துவிட்டு Trichy Siva பெயருக்கு பின்னால் சாதி பெயர் இல்லை, எம்ஏபிஎல் என்ற பட்டம் வந்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இந்த இயக்கம். நான் நன்றி உணர்ச்சியோடு எண்ணி பார்க்கிறேன். அதே போல இந்த கொடியை உருவாக்கிய போது அண்ணா சொன்னார், இது இரண்டு நிறங்களின் சேர்க்கை அல்ல, பார்க்கிற போது கண்ணை கவரக்கூடியது அல்ல. இந்த சமுதாயத்தில் சாதி சமய ஏற்றத்தாழ்வுகளால், வேறுபாடுகளால், பொருளாதார பேதங்களால் இருள் மண்டி கிடக்கின்றது. தம்பி, அதை போக்குவதற்கு கடந்த காலத்திலே பல பேர் ரத்தம் சிந்திருக்கிறார்கள். அந்த தியாகத்தின் அடையாளமாக நம்முடைய கொடியின் பாதி சிவப்பாக இருக்கும். இதுதான் நம் பாதை என்று உணர்ந்து நாமும் தியாகம் செய்கிற போது, ரத்தம் சிந்துகிற போது இந்த இருள் மறையும், அது முழு சிவப்பாக மாறும் என்று சொல்லி தொடங்கப்பட்ட இயக்கம். பெரியோர்களே, தாய்மார்களே, ஒன்று மட்டும் கேட்கிறேன். விளக்கங்களுக்கு முன்னால் ஒரே ஒரு கேள்வி, எல்லோருக்குமான கேள்வி, புதிரல்ல, சாதாரணமான கேள்வி, மனதிற்குள்ளே எழுப்பிக் கொள்ளுங்கள். நீங்களும் நாங்களும் வாழ்கின்ற இந்த நாட்டில் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், இந்த மூன்று பேர் மட்டும் பிறந்திருக்காவிட்டால் நாம் எல்லாம் யாராக இருந்திருப்போம்? இந்த நாடு என்னவாக இருந்திருக்கும்? வீட்டுக்கு திரும்பி யோசியுங்கள். இன்று இருக்கிற தமிழகம் இல்லை. இன்றைக்கு உங்கள் வீட்டு பிள்ளைகள் வெளிநாட்டிலே வேலை பார்க்கிறார்களா? அது உருவாகி இருக்காது. பெரிய பதவியிலே இருக்கிறார்களா? அது நடந்திருக்காது. தெருவுக்குள்ளே நடக்காது என்றார்கள். உனக்கு எதற்கு கல்வி என்றார்கள். இன்றைக்கு நான் இங்கே நெஞ்சு நிமிர்த்தி சொல்லுவேன், இந்திய நாட்டிலே உயர்கல்வியில் சேர்கிறவர்களுடைய எண்ணிக்கை, பள்ளி இறுதி வைப்பை பன்னெண்டாம் வகுப்பு முடித்துவிட்டு கல்லூரிக்கு சேர்கிறவர்களுடைய எண்ணிக்கை மொத்த இந்தியாவில் சராசரி விழுக்காடு என்பது இருபத்தி எட்டு, நூற்றுக்கு இருபத்தெட்டு. நூறு பேர் பள்ளிக்கூடத்திலே தேர்ச்சி பெறுவார்களானால் படித்து முடித்தால் இருபத்தெட்டு பேர் தான் உயர்கல்விக்கு செல்கிறார்கள். ஒன்றிய அரசு ஒரு குறியீடு வைத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி முப்பத்தைந்தாவது ஆண்டு, இன்றிலிருந்து இன்னும் பத்தாண்டுகள் கழித்து இந்திய நாடு ஐம்பது விழுக்காடு உயர்கல்வியில் சேர்க்கை என்பதை அடைய ஒரு லட்சிய குறியோடு நடைபோடும் என்றார்கள். கரூரிலே எனக்கு எதிரே திரண்டிருக்கிற மக்களை பார்த்து சொல்வேன், இரண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் அடைய வேண்டும் என்று ஒன்றிய அரசு சொல்லுகிற ஐம்பது விழுக்காடு ஏற்கனவே தமிழ்நாட்டில் எட்டியாகிவிட்டது.
உலகத்திலே தலை சிறந்த பல்கலைக்கழகங்களில் இந்தியாவில் இந்தியாவில் இருக்கிற தலை சிறந்த பல்கலைக்கழகங்களின் அதிக எண்ணிக்கை, மருத்துவக் கல்லூரிகளில் அதிக எண்ணிக்கை, என்ஜினியரிங் கல்லூரியிலே அதிக எண்ணிக்கை, அறிவியல் கல்லூரியிலே அதிக எண்ணிக்கை. இந்தியாவில் முதலிடத்தில் தமிழகம் திராவிட மாடல் ஆட்சியில். எங்களை பார்த்து குறை சொல்கிறார்கள். தீர்ப்பு சொல்ல வேண்டியது நீங்கள். கல்வி எல்லோருக்கும் தருகிறோம். கல்வி கற்க சேர்கிறவர்களுக்கு ஏதாவது சிரமம் இருக்கும். எல்லா குடும்பங்களும் வசதியான குடும்பங்கள் அல்ல. பள்ளி செல்லுகிற பிள்ளைக்கு பேருந்திலே செல்ல வேண்டும், கட்டணம் தர வழி இல்லை. அதற்காக நீயும் வேலைக்கு போ என்று சொன்ன காலத்தில், இல்லை உன் பிள்ளை இலவசமாகவே பேருந்திலே பயணம் செய்யலாம், கட்டணத்தை நாங்கள் செலுத்துகிறோம் என்று அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது. ஆக பள்ளியிலே இத்தனை சலுகைகள், கல்லூரியிலே அவர்களுக்கு உதவித்தொகை, அது போதாது என்று தேவையான செலவுக்காக ஆயிரம் ரூபாய் கொடுத்து படித்து முடித்தவுடன் உடனடியாக அவர்களுக்கு வேலையும் உருவாக்கி தருகிற அரசு நடத்துகிற மாநிலம் தமிழ்நாடு, திராவிட முன்னேற்ற கழகம். எங்களை விமர்சிக்கிறவர்களுக்கு நான் இப்படித்தான் பதில் சொல்ல முடியும். எனக்கு வேறு மொழி தெரியாது, வேறு வகையிலே பேசுவது என் இயல்பு இல்லை. எங்கள் இயக்கத்தை, எங்கள் தலைவர்களை, எங்கள் சாதனைகளை, பெருமைகளை, கொள்கைகளை, லட்சியங்களை பேசவே எனக்கு நேரம் போதாது என்கிற போது அடுத்தவர்களை பற்றி பேசவா எனக்கு நேரம்? அவசியம் இல்லை. நான் பெரியாரில் தொடங்கி இன்று வரை தொடர்வேனால் இந்த இரவு முழுவதும் பேச முடியும். நான் ஏன் உங்களிடம் வந்து இதை சொல்கிறேன்? ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், இங்கே திரண்டிருக்கிற அவ்வளவு பேரும் எவ்வளவு பெரிய கட்சியாக இருந்தாலும், எத்தனை பெரிய தலைவனாக இருந்தாலும், எவ்வளவு வசதி படைத்தவனாக இருந்தாலும், இந்த ஜனநாயக நாட்டில் உங்களுக்கு முன்னால் வந்து கைகூப்பி நிற்கத்தான் வேண்டும். எங்களுக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்று உரு கேட்கிற உரிமை யாருக்கும் கிடையாது. கேட்கலாம், விளக்கம் சொல்லலாம். வாக்களிக்கிற உரிமை, தீர்ப்பு உங்கள் கையில் தான். அதுதான் ஜனநாயகம். அதற்கு பேர் தான் பொதுக்கூட்டம். இன்று நாங்கள், நாளை இதே இடத்தில் அதிமுக, அதற்கு மறுநாள் பாரதிய ஜனதா கட்சி, இன்னொரு கட்சி வந்து பேசும், பேசட்டும், கேளுங்கள், யார் சொல்வது நியாயம் என்று நீங்களே தீர்ப்பு சொல்லுங்கள். கடந்த ஜூலை மாதம் முதலமைச்சர் ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு திட்டத்தை துவக்குகிறார். சற்றேறக்குறைய எங்கள் கட்சியை சார்ந்த ஏழு லட்சம் தோழர்கள் வீடு வீடாக போனார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் போய் அதில் கையெழுத்திட்டு அவர்கள் வீட்டிலே ஒரு ஸ்டிக்கரையும் ஒட்டி வைத்து, நாங்கள் இதை ஏற்றுக்கொள்கிறோம், ஓரணியில் இணைய தயாராக இருக்கிறோம் என்று இணைந்த குடும்பங்கள் எத்தனை தெரியுமா? ஒரு கோடி குடும்பங்கள்.
யாரையும் மிரட்டியெல்லாம் இதுல எல்லாம் சேர்க்கவே முடியாது. இதுல கையெழுத்து போட்டால்தான் என்று சொல்ல முடியாது. தாங்களாக மனமுவந்து எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் அதற்கு காரணம் எங்களுக்கு உங்களை பிடித்திருக்கிறது, உங்கள் ஆட்சி பிடித்திருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் என் வீட்டில் யாரோ ஒருவர் இந்த ஆட்சியால் நன்மை பெறுகிறார் என்ற உணர்வோடு ஒரு கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்பதில் இணைந்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க போகிற தேர்தல், நான் இளைஞர்களுக்கு சொல்லுவேன், இயக்க தோழர்களுக்கு சொல்லுவேன், கூட்டணி கட்சியில் இருப்பவர்களுக்கு சொல்லுவேன், இது எப்பொழுதும் வந்து போகிற சராசரி தேர்தல் அல்ல, இது ஒரு தத்துவ போர். நன்றாக மனதிலே வையுங்கள். நீண்ட நெடுங்காலமாக இந்த திராவிட பேரியக்கத்தினுடைய லட்சிய பயணத்தால் பயன்பெற்ற இந்த நாடு, பகுத்தறிவு பெற்ற நாடு, சுயமரியாதையின் உச்சத்திலே நிற்கிற நாடு, ஒரு மதம் தான் இருக்க வேண்டும், ஒரே மொழிதான் இருக்க வேண்டும், ஒரே உணவு தான் இருக்க வேண்டும், ஒரே கல்விதான் இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த ஒற்றை தன்மையை திணிக்கிற முயற்சியில் டெல்லியில் இருக்கிற ஒரு கட்சி முயல்கிற போது அதற்கு இங்கே சில பேர் துணை போகிறார்கள். ஒன்றாக இருக்க முடியாது. ஏன் ஒன்றாக இருக்க முடியாது என்றால் ஒரே நாட்டில் இருக்க முடியாது என்று பொருள் அல்ல. யாரும் இதை சித்தரிக்க வேண்டாம். அறிஞர் அண்ணா சொல்வார், there is a vast difference between unity and uniformity. Unity என்பது ஒற்றுமை, யூனிஃபார்மிட்டி என்பது ஒரே மாதிரி இருப்பது. ஒரே மாதிரி என்றால் நாங்கள் எல்லாம் வேட்டி அணிந்திருக்கிறோம், அங்கே சில பேர் பேண்ட் சட்டை அணிந்திருக்கிறார்கள், சில பெண்கள் இங்கே புடவை அணிந்திருக்கிறார்கள், சில பேர் சுடிதார் அணிந்திருக்கிறார்கள். அது அவரவர் விருப்பம். நீ வேட்டி கட்டினால் தான் என்னோடு இருக்கலாம் என்று நான் சொன்னால் போயான்னு போயிடுவார். நீ பேண்ட் போட்டால் தான் என்று அவரும் என்னை நிர்பந்திக்க முடியாது. அதே மாதிரி தான் பாவாடை தாவணி அணிவதோ சுடிதார் அணிவதோ சேலை அணிவதோ அவரவர் விருப்பம். எப்படி உடையின் தன்மை மாறுபடுகிறதோ அதுபோல மொழிகள் மாறுபடுகின்றன, பண்பாடுகள் மாறுகின்றன, உணவு பழக்க வழக்கம் மாறுகிறது. இந்தியா ஒரே நாடுதான், ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து ஆந்திராவுக்கு போனால் இதே வேட்டியை தார்பாய்ச்சி கட்டி இருப்பார்கள். அங்கே நடனம் வேறு, இசை வேறு, கலாச்சாரம் வேறு. மராட்டியத்திற்கு போவீர்களா உணவு வேறு, பஞ்சாபுக்கு போவீர்களா அது வேறு. ஆக பல்வேறு தன்மைகளை கொண்ட இந்த நாட்டில் இருக்கிற நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிற போது வேற்றுமையில் ஒற்றுமை காணுகிற நாடு இந்தியா என்ற தனித்தன்மை. ஆனால் சிதைக்கிறார்கள். இங்கே இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்று என்று வாழ்கிறோம். கிறிஸ்துவர்களும் சீக்கியர்களும் பார்சிகளும் புத்தர்களும் எல்லோரும் இந்த நாட்டிலே ஒன்று என்று சொல்லுகிறோம். ஆனால் அவர்கள் சொல்லுகிறார்கள், இல்லை, ஒரு மதம் தான் இருக்க வேண்டும், ஒரே ஒரு மொழி தான் இருக்க வேண்டும். எப்படி சாத்தியம்? நான் உயிரை தருவேன், ஆனால் என் மொழியை தரமாட்டேன் என்று சொல்லுகிற கூட்டம் இன்னும் ஏராளமாக இந்த நாட்டில் இருக்கின்றது. என் வயிற்று பிழைப்புக்காக எதையும் விட்டு தருகிறேன் என்கிற கூட்டம் தமிழ்நாட்டில் கிடையாது. அதைத்தான் முப்பெரும் விழாவிலே முதலமைச்சர் முழங்கிவிட்டு சென்றார். இங்கே கால் வைக்க முடியாது என்று சொன்னார். எத்தனை ஆள் பலத்தோடு வந்தாலும் முடியாது என்று சொன்னதற்கு காரணம், நாங்கள் திடமாக இருக்கிறோம்.
அறிஞர் அண்ணா சட்டப்பேரவையிலே தீர்மானம் நிறைவேற்றினார். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாட்டிலே மூன்று மொழிகள் படித்தால்தான் உனக்கு நிதி உதவி என்று ஒன்றிய அரசு சொல்கிறது. நியாயமாக தர வேண்டிய பணம், கல்வி அதற்காக தர வேண்டிய பணம், நீ இந்தியும் படித்தால் தான் உனக்கு நிதி உதவி என்று சொல்லுகிற போது, ஓ இவ்வளவு பணமா, இத்தனை ஆயிரம் கோடியா என்று சொல்லவில்லை. நீ பத்தாயிரம் கோடி தர மறுத்தாலும் என்னால் ஆட்சியை நடத்த முடியும் என்று சொல்லுகிற நெஞ்சுரம் உள்ள ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டில். இந்தி படித்தால்தான் என்று சொல்வதற்கு என்ன உரிமை இருக்கிறது, என்ன காரணம் இருக்கிறது, என்ன உங்களுடைய எங்களிடம் வாதாடுவதற்கான சான்றுகள் இருக்கின்றன, சொல்லுங்களேன் பார்ப்போம். நாங்கள் ஏற்கனவே உணர்ந்து விட்டோம். அதைத்தான் அறிஞர் அண்ணா இந்திய எதிர்ப்பு போராட்டம் அறுபத்தைந்தில் நடைபெற்றது. நான் பதை பதைப்போடு சொல்கிறேன். மிகப்பெரிய போராட்டம், நூற்றுக்கணக்கான பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், மாணவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். முதல் முதலாக தமிழ்நாடு ராணுவத்தை சந்தித்தது. இதோ இருக்கிற சூப்பா ராஜகோபால், அவர் மீசையிலே சுருட்டை வைத்து சுட்டார்கள். அவர் பட்ட தியாக தழும்பு ஏராளமானவர். போல் மாணவர்கள் கொந்தளித்த காரணத்தினால் மத்தியில் இருந்த அமைச்சர்கள் ராஜினாமா செய்ய வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. அறுபத்தி ஏழில் வெற்றி பெற்றோம். வெற்றி பெற்றவுடன் சில பேருடைய தூண்டுதலினால் மீண்டும் மாணவர்கள் போராட்டத்தில் இறங்கினார்கள். இதெல்லாம் மறைக்க முடியாத ஒன்று, வரலாறு. நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்தியை இல்லாமல் செய்வேன் என்றீர்களே, ஏன் ஒழிக்கவில்லை என்று கேட்டார்கள். வந்து கொஞ்ச நாள் தான் ஆனது, ஆனால் காரணம் சொல்லவில்லை. மாணவர்கள் போராட்டம் நடத்திய இடத்திற்கு ஒரு பக்கம் கலைஞர் போனால் இன்னொரு பக்கம் அண்ணா போனார். கலைஞர் சென்ற இடம் சென்ட்ரல் ரயில் நிலையம், அண்ணா போன இடம் பச்சையப்பன் கல்லூரி. அண்ணா அவர்களிடம் பேசுகிறார், நான் தடுத்தடுக்க பேசுகிறார். இந்தியை அனுமதித்து விட்டு உங்களை நான் பறிகொடுத்து விட்டு ஆட்சியில் இருக்க நானோ என்னோடு இருப்பவர்களோ தயாராக இல்லை என்று சொன்ன நேரத்தில் அவருடைய குரல் கம்முகிறது, இருமல் வருகிறது. தண்ணீர் வேண்டும் என்று கேட்கிறார். ஒரு மாணவன் கொண்டு போய் தண்ணீர் தருகிறான். சில பேர் அதை தட்டி விடுகிறார்கள். கற்பனை செய்து பாருங்கள். தலைவர்கள் என்று யார் வேண்டுமானாலும் வரலாம். எங்களை பொறுத்தவரை இந்த உலகத்தில் அண்ணாவுக்கு நிகரான ஒரு தலைவனும் இல்லை, அறிஞனும் இல்லை, பொறுமைசாலியும் இல்லை, எளிமையான தலைவனும் இல்லை. இருமல் வருகிறது, குரல் கம்முகிறது, தண்ணீர் கேட்டால் கொடுக்கிற தண்ணீரை தட்டிவிட்ட அந்த கூட்டத்திற்கு முன்னால் மீண்டும் அண்ணா பேசினார். என்னை நம்புங்கள் என்று சொன்னார். துப்பாக்கி சூடு நடத்துங்கள் என்று எதிர்கட்சியினர் அன்றைக்கு இருந்தவர்கள் சட்டமன்றத்தில் சொன்னார்கள். துப்பாக்கி எதற்கு, சுடுவதற்கு தானே. அவர்கள் கலவரம் செய்கிறார்கள், ரயில் பெட்டியை கொளுத்துகிறார்கள் என்ற போது அண்ணா சொன்னார், ரயில் பெட்டியை எரித்தால் சில லட்சங்களில் நான் மீண்டும் ரயில் பெட்டி செய்து கொள்வேன். ஒரு மாணவனை சுட்டுக் கொன்றால் அவன் பெற்றோருக்கு அந்த பிள்ளையை திருப்பி தர என் ஆட்சியால் முடியாது என்று சொன்னார்.
கொந்தளித்து அவர்களுடைய மனதையெல்லாம் மாற்றுகின்ற அளவிற்கு மீண்டும் சொல்வேன், இளைஞர்களை குறித்துக் கொள்ளுங்கள். அண்ணா சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினார், இனிமேல் தமிழ்நாட்டில் இந்தி என்ற மொழி கிடையாது, இங்கே தமிழும் ஆங்கிலமும் மட்டுமே தான் இருக்கும் என்று தீர்மானம் நிறைவேற்றி. அன்றைக்கு திமுகவுக்கு மக மாநிலங்களவையில் இருந்த எண்ணிக்கை வெறும் அஞ்சு பேர், இன்றைக்கு பத்து பேர் இருக்கிறோம், அஞ்சே பேர். வாக்கெடுப்பு நடைபெற்ற போது எனக்கு ஆதரவாக, என் திருத்தத்திற்கு ஆதரவாக இஸ்லாம் முஸ்லிம்களை சேர்த்துக் கொள்ளுங்கள், இலங்கையை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்ற அந்த திருத்தத்திற்கு ஆதரவாக கிடைத்த வாக்குகள் தொண்ணூத்தி ஒன்பது. அரசாங்கத்திற்கு ஆதரவாக கிடைத்தது நூத்தி இருபத்தி நாலு. வெற்றி பெற்றார்கள். ஆனால் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? விழித்துக் கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். அந்த நூத்தி இருபத்தி நாலில் பதிமூணு ஓட்டுகள் அதிமுகவின் ஓட்டு. அந்த பதிமூனை கழித்திருந்தால் நூத்தி பதினொன்னு, அந்த பதிமூனை எங்களோடு சேர்த்திருந்தால் நூத்தி பன்னெண்டு. ஒற்றை வாக்கில் ஒன்னரை லட்சம் இலங்கை அகதிகள் குடியுரிமை பெற்றிருப்பார்கள். இஸ்லாமிய தோழர்கள் இந்த நாட்டில் சரிசமமாக நடத்தப்பட்டிருப்பார்கள். இன்றைக்கு அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்து இந்த இரு தரப்பினரும் தவிக்கிறார்கள் என்றால் அதற்கு ஒரே காரணம் அதிமுக என்பதை தயவு செய்து எந்த காலத்திலும் மறந்து விடாதீர்கள். நான் இப்போது அரசியல் தான் பேசுகிறேன். பொதுவான கருத்துக்களை சொன்னேன். நீங்கள் யார், உங்களுக்கு இருக்க உரிமை என்ன, இந்த நாட்டின் தலையெழுத்தை மாற்ற வேண்டிய கடமை என்ன, எல்லாம் சொன்னேன். ஆனால் இப்போது சொல்கிறேன், சிலரை அடையாளம் காணுங்கள். யார் பேசினாலும் கேளுங்கள் என்றேன், கேட்டுக்கொள்ளுங்கள், ஆனால் நியாயம் கேளுங்கள். நீட் தேர்வு வேண்டாம் என்ற போது வெளிநடப்பு செய்த கட்சி அதிமுக. சட்டமன்றத்தில் இருக்கிற செந்தில் பாலாஜியோ மாணிக்கமோ இவர்களோ கேட்க வேண்டும். அதே போலத்தான் குடியுரிமை சட்டம் வந்த போது எதிர்த்து அவர்களுக்கு ஆதரவாக இந்த யுஏபிஏ தனி மனிதனை தீவிரவாதி என்று சொல்லலாம் என்ற சட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்த கட்சி அதிமுக. ஆக இன்றைக்கு தேர்தலுக்காக பதவிக்காக அவர்கள் வந்து பேசலாம், நாங்களும் உங்களுக்கு ஆதரவு என்று வேஷம் போடலாம். ஆனால் எங்கே சட்டம் நிறைவேறுகிறதோ அந்த மன்றத்தில் துரோகம் செய்த கட்சி அதிமுக. ஆனால் எது வந்தாலும் துணிந்து நிற்போம் என்று நின்ற ஒரே கட்சி, நிற்கின்ற கட்சி திமுக மட்டும்தான். நான் கேட்டேன் இஸ்லாமிய தோழர்களே, நாடாளுமன்றத்தில் எல்லோரையும் வைத்துக் கொண்டு கேட்டேன். ஹோம் மினிஸ்டர் அவர்தான் அந்த சட்டத்திற்கு முக்கியமானவர். எல்லோரும் இருந்த போது சொன்னேன், ஒன்று நினைவிருக்கிறதா? நாடு நாற்பத்தி ஏழில் விடுதலை அடைந்தது, ரெண்டாக பிரிந்தது, பாகிஸ்தான் இந்தியா என்று பிரிந்தது. பாகிஸ்தான் பிரிவதற்கு காரணமான இருந்த முகமது அலி ஜின்னா சொன்னார், நான் இஸ்லாமியர்களுக்கு என்று ஒரு நாட்டை உருவாக்கி இருக்கிறேன், வாருங்கள் தோழர்களை என்னோடு என்ற போது இங்கிருந்த முஸ்லிம்கள் சொன்னார்கள், நாங்கள் இஸ்லாமியர்கள் தான், ஆனால் இந்தியா தான் என் நாடு என்று தங்கினார்களே, அவர்களுக்கு என்ன நன்றி காட்டப் போகிறோம்? இந்த நாட்டுக்கு அர்ப்பணிக்கவில்லையா? அப்துல் கலாம் யார்? விஞ்ஞானிகள் யார்? ராணுவத்தில் இருப்பது யார்? இந்த நாட்டிலே பல தொண்டுகளை ஆற்றுவது யார்? தமிழ்நாடு முன்னுதாரணமாக திகழ்கிறது.
விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் வந்தால் எங்கள் பாய்மார்கள் வழியில் நின்று கொண்டு அவர்களுக்கு சர்பத் தருகிற நேச உணர்வு, சமூக நல்லிணக்கம் எங்கள் மாநிலத்தில் தான் இருக்கிறது. உறவு இங்கே எல்லாவற்றையும் கடந்து நிற்கிறது என்றால் சாதி இல்லை, மதம் இல்லை, பணக்காரன் ஏழை என்ற பேதம் இல்லை. அப்படி இருந்தால் அதை போக்குவதற்கு திட்டங்கள் இருக்கின்றன என்று ஆட்சி நடத்துகிற ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் என்ற இந்த ஆட்சி. அந்த அடிப்படையில் தான் ஓரணியில் இணையுங்கள் என்று முதலமைச்சர் குரல் கொடுத்தார். நாங்கள் வருகிறோம் என்று மக்கள் தானாக வந்தார்கள். கனகராஜ் யாரையாவது மிரட்டினாயா? செந்தில் யாராவது மிரட்டினாரா? வேறு யாராவது மிரட்டினார்களா? ரமேஷோ கதிரவனோ செந்திலோ? இல்லை. தானாக வந்து நாங்களும் இதில் இணைகிறோம், ஓரணியில் நிற்போம். தமிழ்நாட்டில் நம்முடைய மானத்தை காப்பதற்காக நாங்கள் முன் வந்து நிற்போம். பண்பாட்டை காப்பதற்கு, கலாச்சாரத்தை காப்பதற்கு தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று சூளுரையற்ற தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் நாளைக்கு போராட்டங்கள் நடத்துவோம். இந்த கட்சி போராட்டத்திற்கான உருவான கட்சி. அப்போது எங்களோடு சேர்ந்து போராட்டத்திற்கு வாருங்கள் என்று நாங்கள் அழைக்கவில்லை. இவர்களுக்கு வேறு வேலை இல்லை என்று சொல்லாமல் எங்களுக்கு ஆதரவு மட்டும் தாருங்கள், மீதி நாங்கள் பார்த்துக் கொள்வோம். நான் தொடக்கத்தில் சொன்னேன், மழை வருகிற மாதிரி இருக்கிறது என்று. மழைக்கே தெரியும் திமுக கூட்டத்திற்கு தடை இருக்கக்கூடாது. இத்தனை பெரிய கூட்டத்தை மூன்று நாட்களில் செந்தில் பாலாஜி கூட்டியிருக்கிறார். தோழர்கள் உடன் இருந்திருக்கிறார்கள். முப்பெரும் விழா நடந்து மூன்றே நாட்களில் நடக்கிறது. நான் பேச வருகிற போது மழை அச்சுறுத்துகிறது. கிளம்பி விடுவோமோ என்று சில பேர் நினைத்தார்கள். வேண்டாம், ஒதுங்கி நில்லுங்கள், பேசுகிறேன் என்றேன். மழையும் தொந்தரவு செய்யவில்லை, நீங்களும் போகவில்லை, நானும் நிறுத்தவில்லை. இப்போது சொல்கிறேன், தெரிந்து உடனே கிளம்பலாம் என்று தோணும். நான் ஒரு மணி நேரம் பத்து நிமிடம் பேசியிருக்கிறேன், எழுபது நிமிடம் பேசியிருக்கிறேன். இந்த எழுபது நிமிடத்தில் நல்லவர்களை பதில் சொல்லுங்கள், நாட்டு மக்களை பதில் சொல்லுங்கள். யாரையாவது தரக்குறைவாக பேசினேனா? கீழ்த்தரமாக விமர்சித்தேனா? எடுத்தேன் கவித்தேன் என்று பேசினேனா? இல்லை. ஏன் தெரியுமா? நான் அண்ணா அறிவாலயத்தில் இருந்து வருகிறேன். பேசுகிறவன் Trichy Siva அல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிரதிநிதி. என் வார்த்தைகள் என் கட்சியை இன்னும் ஓர் அங்கலம் உயர்த்த வேண்டுமே தவிர அதற்கு பங்கம் தந்துவிடக் கூடாது என்ற பொறுப்புணர்ச்சி எனக்கு உண்டு. நாடாளுமன்றத்தில் நான் தளபதியினுடைய பிரதிநிதி, தமிழனாக நின்று பேசுகிறேன். இந்திய நாட்டின் ஒரு பிரஜையாக நின்று பேசுவேன். இந்த நாட்டில் இருக்கிற எல்லோருக்குமான உரிமை குரலாக, எந்த மூலையில் யார் பாதிக்கப்பட்டாலும் கழகத்தின் குரல் ஒலிக்கும் என்ற உரிமை குரலாக நிற்கிறேன் என்றால் அதே கடமை உணர்ச்சி தான் ஒரு பொதுக்கூட்ட மேடையிலும்.
திரண்டு வந்திருக்கிற மக்கள், ஓரத்தில் இருக்கக்கூடிய நடுநிலையாளர்கள், மனசாட்சியுடைய மாற்றுக் கட்சி நண்பர்கள், வியாபார தோழர்கள், இவ்வளவு நேரம் கேட்டீர்களே, நான் சொன்னவற்றில் நியாயம் இருந்தால் எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் சொன்னது சரி என்றால் எங்களை பின்தொடருங்கள். இந்த இரவு வீடு திரும்பியதற்கு பின்னால், உறங்குவதற்கு முன்னால், உறக்கம் உங்கள் இமைகளை தழுவுவதற்கு முன்னால், கனவுகள் ஆக்கிரமிப்பதற்கு முன்னால், ரொம்ப காலம் கழித்து திருச்சி சிவாவை பாலாஜி அழைத்து வந்தார், பேசினார் என்று எண்ணிவிட்டு உறங்கச் செல்வீர்கள் அல்லவா? அப்போது இந்த எண்ணங்களை அசை போடுங்கள். உங்களுக்கு எல்லாம் நியாயம் புரியும். யார் வந்தாலும் சரி, நாங்கள் ஏமாற மாட்டோம், நாங்கள் ஓரணியில் நிற்போம். கருப்பு சிவப்பு கொடியை கையிலே வைத்திருக்கிற தளபதி மு க ஸ்டாலின் பின்னால் நிற்போம். இந்த நாடு, இந்த மண், இந்த மக்கள், இந்த மொழி, இந்த பண்பாடு, இங்கு இருக்கிற சமூக நல்லிணக்கம் காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் தான் சரியான இயக்கம் என்று எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் ஆதரவு. நீங்கள் வீட்டிலே இருந்து வருகிற போது விழித்திருந்து விளையாடி கொண்டிருந்த பிள்ளைகள் நீங்கள் திரும்பி போயிருக்கிற போது தூங்கி இருக்கக்கூடும். சாப்பிட்டு தூங்கியதா சாப்பிடாமல் தூங்கியதா தெரியாது. தூங்குகிற குழந்தை எழுப்பி ஊட்டினால் சாப்பிடுமா தெரியாது. ஆக பிள்ளைக்கு உணவு தரக்கூட மறுத்து அல்லது மறந்துவிட்டு பொறுப்பற்றா வந்தீர்கள். இல்லை, எங்கள் பிள்ளைகளை நீங்கள் தான் காப்பாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கிறீர்கள். அந்த நம்பிக்கையினை காப்பாற்றுவோம். நாளைய தலைமுறைக்கு வாழ்வு தருவோம். தமிழ்நாட்டை என்றைக்கும் தலை நிமிர்ந்து நிற்க வைப்போம். இங்கே தலைவர், அங்கே தலைவரின் பிரதிநிதியாக நாங்கள். எங்களுக்கு உங்கள் ஆதரவு மட்டும்தான் தேவை. ஒன்று சேருவோம். எதிர்காலம் ஒளிமயமானது. நன்றி, வணக்கம்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.